ஓம் பிறவியறுக்கும் பிரானே போற்றி. ஓம் குதம்பைச் சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. தவநீலை ஒன்றனை சாராத மாந்தர்கள் அவநிலை யாவாரடி கூதம்பாய் அவநிலை யாவாரடி. தவமதை என்னாலும் ஜாதிக்க வல்லார்க்குச் சிவமது கைவசமே கூதம்பாய் சிவமது கைவசமே. காமனை வென்று கடுந்தவன் செய்வோர்க்கு ஏமன் பயப்படுவான் கூதம்பாய் ஏமன் பயப்படுவான். யோகந்தான் வேண்டி உறுதி கொள் யோகிக்கு மோகந்தான் இல்லையடி கூதம்பாய் மோகந்தான் இல்லையடி. காலங்கள் கண்டு கடிந்து தூரவோர்க்கு கோலங்கள் உண்டாமடி கூதம்பாய் கோலங்கள் உண்டாமடி. ஐம்பூலன் வென்றே அனைத்தும் தூரந்தோர்கள் சம்புவை காண்பாரடி கூதம்பாய் சம்புவை காண்பாரடி. பொய்மை வேறுத்திட்டு மெய்யை விரும்பினோர் மெய்யவராவாரடி கூதம்பாய் மெய்யவராவாரடி. யான் எனதென்னும் இருவகை பற்றற்றோம் வானவன் ஆவானடி கூதம்பாய் வானவன் ஆவானடி. அகம்புறமான பற்றற்ற மெய்ஞானிக்கு நகு பிறப்பில்லையடி கூதம்பாய் நகு பிறப்பில்லையடி. பற்றறில் துன்பமும் பற்றரும் இன்பமும் முற்றாக எய்துமடி கூதம்பாய் முற்றாக எய்துமடி. பொய்ஞானம் நீக்கியே பூரணம் சார்தற்கு மெய்ஞானம் வேண்டுமடி கூதம்பாய் மெய்ஞானம் வேண்டுமடி. பிறவியை நீக்கிடப் பேரின்பம் நோக்கிய அறிவு பெரிதாமடி கூதம்பாய் அறிவு பெரிதாமடி. தத்துவமாகவே சத்து பொருள் கண்டால் தத்துவ ஞானமடி கூதம்பாய் தத்துவ ஞானமடி. அண்டத்தை கண்டதை ஆக்கினோன் உண்டென்று கண்டது அறிவாமடி கூதம்பாய் கண்டது அறிவாமடி. முக்குற்றம் நீக்க முயலும் மெய்ஞானமே தக்க மெய்ஞானமடி கூதம்பாய் தக்க மெய்ஞானமடி. போதம் ஈதென்று மெய் போத நிலை காணல் போதமதாகுமடி கூதம்பாய் போதமதாகுமடி.
ஆண் சாதி பெண் சாதியாகும் இரு சாதி வீண் சாதி மற்றவெல்லாம் கூதம்பாய் வீண் சாதி மற்றவெல்லாம். பார்ப்பார்கள் மேலென்றும் பறையர்கள் கீழென்றும் தீர்ப்பாகச் சொல்வதென்ன கூதம்பாய் தீர்ப்பாகச் சொல்வதென்ன. பார்ப்பாரை கர்த்தர் பறையரை போலவே தீர்ப்பாய் படைத்தாரடி கூதம்பாய் தீர்ப்பாய் படைத்தாரடி. பற்பல சாதியாய் பாரிற் பகுத்தது கற்பனையாகுமடி கூதம்பாய் கற்பனையாகுமடி. கற்பனையாகுமடி கூதம்பாய் கற்பனையாகுமடி கூதம்பாய் கற்பனையாகுமடி. ஓம் ஸ்ரீ siravai தண்டபாணிக் கடவுள் திருவடிகள் சரணம் சரணம். ஓம் குதம்பைச் சித்தர் திருவடிகள் சரணம் சரணம்.